அண்ணாமலையின் நம்பிக்கை நட்சத்திரம் திட்டம் திணறும் திமுக அதிமுக, இது வேற லெவல் சம்பவமா இருக்க. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வேகம் எடுத்துள்ளது பாஜக கட்சி. நாட்டில் இன்னும் எம்பி தேர்தலை நடந்து முடியாத நிலையில் பாஜகவின் தொலைநோக்கு திட்டம் தமிழக அரசியலில் வியப்பை ஆழ்த்தியுள்ளது. நான்கு முனை போட்டியாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் பாஜக தலைமையில் வலுவான கூட்டணியை அமைத்து தேர்தலை சந்தித்தது. இந்த நிலையில் கோவையில் மாநில தலைவர் Annamalai தமிழக பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது நிர்வாகிகளுக்கு முக்கிய அறிவுரைகளை வழங்கியுள்ளார். குறிப்பாக சட்டமன்ற தேர்தலுக்கு ஐநூறு நாட்கள் தான் உள்ளது. சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இப்போதிலிருந்தே நாம் திட்டமிட வேண்டும், தயாராகவும் இருக்க வேண்டும். அதற்கு முன்னதாக வட மாநிலங்கள் சென்று என்டிஏ கூட்டணிக்கு பிரச்சாரம் செய்து கொடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். அதேபோல் பாஜகவை சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் வட மாநிலத்திற்கு சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் ஐஎன்டிஏ கூட்டணிக்கு என்று வட மாநிலத்தில் யாரும் பெரியதாக திமுக உள்ளிட்ட கூட்டணி தலைவர்கள் சென்று பிரச்சாரம் செய்யவில்லை என நிலைமைதான் நிலவுகிறது. லோக்சபா தேர்தல் முடிவுகள் இன்னும் வெளிவராத நிலையில் Annamalai அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நகர்ந்துள்ளாராம். அதாவது மாவட்ட தலைவர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆகியோரிடம் ஆலோசனை செய்ய திட்டமிட்டு வருகிறாராம். இந்த செயல் அரசியல் தலைவர்கள் மத்தியில் வியப்பை ஆழ்த்தியுள்ளது. சூழ்நிலை இப்படி இருக்கையில் பாஜக குறித்து மேலும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது நடந்து முடிந்த எம்பி தேர்தலில் இளைஞர்கள் பலருக்கு வாய்ப்பு தரவில்லை, புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை, சில தலைவர்கள் போட்டியிட விருப்பமில்லை என்று கூறியும் பாஜக தலைமை வாய்ப்பு கொடுக்க மறுக்க வேண்டாம் என்று போட்டியிட்டதாக அவர்களே கூறுகின்றனர். இதற்கு காரணம் தெரிந்த முகங்களை நிறுத்தியதால் பாஜகவுக்கு தமிழகத்தில் வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. ஒரு பக்கம் அதிமுக கட்சியை மூன்றாவது இடத்திற்கு செல்ல வேண்டும் என பாஜக இந்த தேர்தலில் வேலை செய்ததாக அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. ஒரு பக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பாஜக இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதாக ஒரு தகவலும் வெளியாகி உள்ளது. Annamalai அவர்கள் அரசியலுக்கு வந்ததிலிருந்து அவருக்கு ஆதரவு கொடுத்த வரிசையில் முதலாளாக இருப்பது இளைஞர்கள் தான் சொல்ல வேண்டும். அவர்கள்தான் Annamalai யை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு அரசியலில் தங்களை ஈடுபடுத்தி வருகின்றனர். அதனால் பாஜகவின் நம்பிக்கை நட்சத்திரமாக கருதப்படும் இளைஞர்களுக்கும் இந்த முறை வாய்ப்பு அளிக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தகவலால் எதிர்க்கட்சிகளின் கவனத்தையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்க தீவிரமாக வேலை செய்ய தொடங்கிவிட்டதாக அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது.
நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்து, சகோதர சகோதரிகளே, நேற்று நம்முடைய தமிழகத்திற்கு ஒரு சரித்திர நாள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு வருடம் கழித்து தமிழகத்திற்கு வந்த பொழுது மக்கள் கொடுத்த உற்சாக வரவேற்பு, வழிநெடுகிலுமே அனைத்து இடத்திலுமே மிகப்பெரிய வரவேற்பை அளித்திருக்கின்றார்கள். இது நம்முடைய பாரத பிரதமரை மனம் நெகிழச் செய்தது. நேற்று இங்கே இருந்து டெல்லி திரும்பும் முன்பு நம்முடைய கட்சி தலைவர்கிட்ட பாரத பிரதமர் சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இவ்வளவு உணர்ச்சிகரமான ஒரு வரவேற்பை பார்த்து நான் மனம் நெகிழ்ந்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு தான் விமானம் ஏறினார்கள். அப்படிப்பட்ட வரவேற்பை கொடுத்த நம்முடைய தமிழ் மக்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்களுக்கும் நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த வரவேற்பை நிகழ்த்தி காட்டிய நம்முடைய தலைவர்கள் அனைவரும் கூட மேடையின் மீது இருக்கின்றார்கள்.